Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் அதிக மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை ஊறுகாய் எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஊறுகாய் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? பிரண்டை ஊறுகாய் செய்யறதுக்கு 1/4 கிலோ பிரண்டையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 50 கிராம் பூண்டு, காஞ்ச மிளகாய் 15 கிராமு, உப்பு 15 கிராம், 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். புளியை தண்ணியில் ஊற வச்சுடுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை கொஞ்சம் வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது வதங்கின பிறகு கொஞ்சம் வதங்கினா போதும். அது வதங்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு அதுவும் கூட போட்டுக்கிட்டு காஞ்ச மிளகாவையும் அதுவும் கூட போட்டுக்கலாம். இப்போ இது மூணையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி கலர் மாறி இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு இது பதம். இந்த மாதிரி மாறி இருந்தால் பிரண்டை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கின பிரண்டையை நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு புளி எடுத்து வச்சுருக்கு இல்லையா 50 கிராம், அதை அந்த மிக்சியில் சேர்த்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன் 15 கிராம் எடுத்து வச்சுருக்கேன், 2 டீஸ்பூன் இருக்கும். அதையும் சேர்த்து இப்போ நல்லாவே நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி இதை அப்படியே நம்ம வாணலி போட்டு செய்யக்கூடாது, ஏன்னா அதில் நிறைய நார் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு வடிகட்டுற கரண்டி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரண்டியால் தேய்ச்சி விட்டோம்னா அந்த நார் அப்படியே அதில் தங்கிடும். ஊறுகாயெல்லாம் கீழே பவுலில் விழுந்துடும். நார் இதை பாருங்கள், இந்த மாதிரி நார் இருக்கும். இது இருந்தால் நம்ம பிரண்டை ஊறுகாய் செஞ்சு சாப்பிடும்போது வாயில் அகப்படும், அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு இருக்கிற எல்லா பிரண்டையும் ஊறுகாயும் அது மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 50 ml இருக்கிற மாதிரி நல்லெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டை ஊறுகாயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எந்த எண்ணெயோடு சேர்ந்து அது வேகும்போது என்னாகும், சிதறும், அது நம்ம மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் இதை நம்ம வந்து மூடி போட்டு அப்பப்போ மூடியை திறந்து திறந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து மீடியத்துலேயும் வச்சுக்கணும், சிம்முலேயும் வச்சுக்கலாம். வச்சு அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கினே இருக்கணும். அடி பிடிக்காமல் நம்ம கலந்து விடணும். அடி பிடிச்சதுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இந்த மாதிரி மூடி மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அதுக்கப்புறம் அது கலந்து விட்டுக்கிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்படியே அந்த ஊறுகாய் எப்படியும் அது கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு ஒரு 25 நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி இந்த மாதிரி ஊறுகாவாக ரெடி ஆகிடும்.
நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்குன்னு சாப்பிட்லாம். அதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அந்த ஊறுகாவை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்மளுக்கு அருமையான பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.